நெத்தியில பட்ட குங்குமம் ஆனா மனசுல சுயநலம் அப்படின்னு நேற்று ஒரு comment. இந்த கமெண்ட்டுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நேற்று வந்து தெருக்கள் வந்து நாய்களுக்கா இல்லை மனிதர்களுக்கான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொன்னேன். இவங்க கருத்துக்கள் மட்டும் சொல்ல என்ன கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அது என்ன comment அப்படிங்கிறத நான் படித்து காட்டிட்டேன். ஸோ சுயநலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து விளக்கமாக வந்து நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை அப்படிங்கிறனால இன்னைக்கு வந்து வீடை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே உங்ககிட்ட நான் பேச போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்க மதிப்பான comment டை எனக்கு கண்டிப்பாக வந்து தெரிவிங்க. அது எப்படியா இருந்தாலும் நான் வந்து அதை வந்து திருத்திக்குவேன். இந்த சகோதரி சொன்ன மாதிரி மனுஷங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா, நாய்களால மட்டும்தான் பிரச்சனையா? உங்க வீரத்தை வந்து ஐந்தறிவு படைச்ச ஜீவராசிகிட்ட தானே காட்ட முடியும். நெத்தியில பட்ட குங்குமம் ஆனா மனசுல சுயநலம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப அருமையான ஒரு தெளிவான தமிழ் வார்த்தைகளால் நல்லாவே வந்து comment டீசெண்டாக பண்ணியிருந்தாங்க. அவங்க கோவத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நாகரிகமாக தெரிவிச்சிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு அந்த சகோதரிக்கு முத நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோவுக்கு அதுக்கான விளக்கத்தை நான் கொடுக்க போறேன். அவங்க சொன்ன மாதிரி சுயநலம் வந்து இருக்க தான் செய்யுது. ஆனால் என்னோட கேள்வி என்னன்னா, யாருக்கிட்ட தான் சுயநலம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இப்போ வந்து நான் வந்து ஒரு நாய்க்காக நான் பேசுறேன். அதே மாதிரி நான் நிறைய வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்கள நான் வந்து ரோட்ல பார்ப்பேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர் வந்து எங்க ஊர்லயே ஒரு பையன் வந்து ரொம்ப நாள் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தான். அவனை கொண்டு போய் ஹோம்ல வந்து சேர்த்தாலுமே அவன் திரும்ப வந்து வந்துடுறான். ரொம்ப வந்து அரகண்ட் ஆயிட்டான். ஒரு நாள் என்ன பண்ணா, கட்டையை வச்சு எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அடிக்க வந்து வந்துகிட்டே இருந்தான். அவனை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நான் வந்து அப்பதான் பஸ்ஸை விட்டு இறங்கி வந்தேன். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா என் மண்டையில வந்து அடிக்க வந்துட்டான். நல்ல வேளை வந்து தடுத்துட்டாங்க. ஸோ அந்த நேரத்துல எனக்கு எதாவது ஆயிருந்தா யார் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி அவனை திரும்ப கொண்டு போய் காப்பகத்துல கொண்டு போய் விட்டுட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஒவ்வொரு ஊர்லயும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப ஆறறிவு படைச்ச மனுஷனுக்கே வந்து பாத்தீங்கன்னா மனநலம் குன்றின பிறகு அவன் தெளிவான விஷயங்க இல்லாத பட்சத்துல நம்ம கொண்டு போய் அவங்க எங்க சேர்க்கிறோம் அப்படின்னா காப்பகத்துல தான் சேர்க்கிறோம். அது வந்து சுயநலமா என்ன கேட்டா, அது வந்து அவனுக்கும் பாதுகாப்பு, எனக்கும் பாதுகாப்பு, நம்ம ஊர்ல இருக்க மக்களுக்கும் பாதுகாப்பு அப்படிங்கிறதுக்காக தான் அதை செஞ்சிருப்பாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு சுயநலமா அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நிறைய பேர் அதனால வந்து பாதிக்கப்பட வேண்டியது இருக்கும். நிறைய பேர் அதனால வந்து இறக்க கூட நேரிட்டுருக்கலாம். அதனாலதான் அந்த விஷயத்த பண்றாங்க. இப்ப வந்து மனுஷங்க உயிரை வந்து இப்ப வந்து நாய்கள் எல்லாம் இருக்கவே கூடாது, கொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம போராடுறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இந்த நாய்களெல்லாம் நாங்க வந்து ஒரு காப்பகத்துல கொண்டு போய் அடைக்க போறோம். அதுக்கு வந்து ப்ராப்பரா இன்ஜெக்ஷன் போட போறோம். ஏன்னா ரேபிஸ் அந்த வைரஸ்னால நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டு இறக்குறாங்க. லட்சக்கணக்கான பேர் வந்து வருஷம் வருஷம் இறக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான ரெமிடியை நம்ம எடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நம்ம வந்து share பண்றோம். நிறைய பேர் வந்து பத்தி பேசுறாங்க.
இப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு டிவி நிகழ்ச்சியில இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்கும் போது அதுல வந்து சொன்னாங்க, ஏன் கொசுன்னா வந்து ஒரு கொசு நம்மளை கடிக்குதுங்கிறதுக்காக ஏன் ஊருக்கே நம்ம கொசு மருந்து அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு கேள்வி நான் கேட்கிறேன். சிட்டுக்குருவி தினம் வந்து மார்ச் 20 கொண்டாடுறோம் இல்லையா? ஏன் கொண்டாடுறோம்? சிட்டுக்குருவி இனம்ங்கிறது ஒண்ணு அழிஞ்சுக்கிட்டே வருது, அதை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். வாயில தான் சொல்றோம், ஆனா செயல்ல செய்யறோமா? இங்க யாரு தான் பொதுநலமா யோசிக்கிறாங்க? சிட்டுக்குருவி எதனால அழியுதுங்கிறது இங்க நிறைய பேத்துக்கு தெரியும். எதனால அழியுது? செல்போன் நான் இப்ப பேசிட்டு இருக்கேன் பாத்தீங்களா, இந்த செல்போன் மூலமா வர கதிர்வீச்சு மூலமா தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. ஒரு நாளைக்கு ஒருத்தங்க வந்து 4ஜில இருந்து 5ஜி வரைக்கும் எல்லாத்தையும் யூஸ் பண்றாங்க. காடு மலையெல்லாம் தாண்டி இந்த நெட்வொர்க் வந்து கிடைக்குது அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. மனுஷனே போகாத இடத்துக்கு கூட செல்போன் tower வந்து போயிடுச்சு, அங்கேயே tower கிடைக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது சிட்டுக்குருவிகள் எப்படி வாழ முடியும்னு சொல்லி இந்த செல்போன் tower லாம் எடுங்கன்னு சொல்லி யாராலையாவது போராட முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா இது வந்து கார்பரேட் உலகங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதே மாதிரி வீட்டுல இருக்க நாய்கள்லாம் வளர்க்க வேணாம், எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுங்கன்னு யாரும் இங்க சொல்லல. தெருவுல அவங்க பாட்டுக்கு இருக்கிற நாய் அது வந்து 1-2 இருக்கும்போது அது பிரச்சனை இல்லை. அதே வந்து நிறைய நாய்கள் சேரும்போது அதனால வந்து விபத்துகள் ஏற்படுது, அந்த நாய்களும் அடிபட்டு சாவுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வராங்க. ஒரு நாய் வந்து அடிபட்டு செத்து கிடந்தா அந்த கார்பரேஷன்காரங்க வந்து கிளீன் பண்ற வரைக்கும் வேற யாருமே அதை வந்து எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அந்த அதுல இருந்து வரக்கூடிய கிருமிகள், அந்த வைரஸ்கள், அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பரவி அதை ஒரு நோயை வந்து பரப்புது. இதனால நடக்கிறனாலதான் சரி ஓகே இதை வந்து ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக தான். இப்ப கொரோனா வந்துச்சு, அப்ப நம்ம என்ன பண்ணோம்? ஒரு 2 வருஷம் லாக்டவுன் பீரியட் போட்டாங்க. நம்ம எல்லாருமே வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ளதான் இருந்தோம். அப்ப வந்து நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கணும், நம்ம வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி யாருமே போராடல. நம்ம உயிர் தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இருந்தோம். அப்ப நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் மனுஷங்களே நம்ம வந்து தொட்டுக்க கூடாது, பேசிக்க கூடாது, உடம்பு சரியில்லைனா கூட போய் பார்க்க முடியல அப்படிலாம் நம்ம இருந்தோம் இல்லையா? அப்ப நம்ம பொதுநலம்லாம் எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரே வீட்டுல இருக்கிற அம்மாவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிள்ளைய வந்து ஆஸ்பத்திரி கூட்டு போக முடியாத சூழ்நிலைகள்லாம் நிறைய விஷயங்கள் வந்து அந்த டைம்ல பேசப்பட்டுச்சு. ஆம்புலன்ஸ் டிரைவர் கூட வந்து பாத்தீங்கன்னா வர்றதுக்கு யோசிச்ச காலகட்டம்லாம் இருந்த மாதிரி சொன்னாங்க. எந்த ஒரு விஷயமும் மனுஷங்க மனுஷங்க தானே, அவங்க வந்து பொதுநலமா இருந்திருந்தா அவங்களுக்கு அந்த வைரஸ் வந்து அந்த குடும்பத்தை யார் பாக்குறது அப்படிதானே நம்ம எல்லாருமே யோசிச்சோம். யாருமே வந்து போய் பொதுநலமா வந்து சர்வீஸ் பண்ணோமா? அப்படிலாம் இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அப்ப ஒரு குழந்தை வளர்ச்சி அலுவலகத்துல நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், கான்ட்ராக்ட் வேலை. அப்ப வந்து எங்களை வந்து கொரோனால வந்து பாதிக்கப்பட்டவங்க யாரு இதெல்லாம் வந்து சர்வே எடுக்க சொன்னாங்க. அப்ப கொரோனா டைம் எனக்கு என் பிள்ளைக்கு அப்ப 2.5 வயசு. நான் வந்து field work போய் பார்த்தோம். அங்கன்வாடி ஒர்க்கருங்கள் மூலமா நாங்களும் வந்து field work போய் பார்த்தோம். எத்தனையோ ஏரியாக்கள், தெரியாத ஏரியாக்கள்லாம் போய் அலைஞ்சு தெரிஞ்சுட்டு வந்தோம். அப்ப வந்து நாங்க களப்பணியாளர்கள் வரிசையில நாங்களுமே இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் வந்தோம். இல்லை எனக்கு இந்த வேலை முக்கியம் இல்லை, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ணல, இல்லை போராட்டம் பண்ணல. இது நம்மளுடைய வேலை, நமக்கான விஷயங்கள், கடவுள் நம்மளை பார்த்துக்குவாரு, நம்ம குடும்பம் நம்மளை பார்த்துக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அந்த வேலைக்கு அத்தனை பெண்களுமே போய் நின்னோம். அதே மாதிரி தான் நர்ஸு, டாக்டர்ஸ் எல்லாமே அந்த நேரத்துல வேலை பார்த்தாங்க.
ஆனால் இப்போ அவங்களே சொல்கிறாங்க, சுகாதாரத்துறையே சொல்கிறாங்க, இதனால வந்து நிறைய இறப்புகள் ஏற்படுது, இதை வந்து தடுக்கணும், இதனால நிறைய விபத்துகள் ஏற்படுது, குழந்தைங்களெல்லாம் வந்து கடிக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து நம்ம வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இந்த நாய்களை எல்லாம் நம்ம பாதுகாப்பாக வைக்கணும்னு தான் சொன்னாங்களே தவிர, வீட்டில் வளர்க்குற சாதாரண இந்த பொமோரியன் நாய், இந்த லேபர் டாகு, இந்த மாதிரி நாயெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் கொடுங்கன்னு யாரும் இங்கே சொல்லலை. தெருவில் இருக்கிற நாயோட குணாதிசயங்கள் நமக்கு எப்போ தெரியும், எப்படி தெரியும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அதுவும் டெல்லியில், தலைநகர் டெல்லியில் 8 லட்சம் நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெருநாய்கள் வந்து இருக்குது. அதனால நிறைய விஷயங்கள் வந்து பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்குங்கிறனால தான் இந்த விஷயத்த உச்சநீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா கருத்தில் கொண்டு இந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ இதனால வந்து நம்ம தெருவில் நடக்கும்போது நமக்கு அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களே தவிர நாய்களே இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினைக்கல. அப்படி பார்த்தா சிட்டுக்குருவி இருக்கணும்னு நினச்சா எல்லாரும் செல்ஃபோனை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு எப்பவும் போல பழங்காலத்து மாதிரி கடிதம் மூலமாக பேசிக்க வேண்டியதான். அந்த மாதிரி பேசுறதுக்கு எத்தனை பேர் ரெடியாக இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் comment ல சொல்லணும். இல்லை அந்த தெருநாய்களை வந்து நாங்கள் எங்கள் compound டுக்குள்ளே நாங்கள் வளர்த்துக்கிறோம், அதுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு போடுறோம், ஒரு தெருவில் 10 வீடு இருக்குன்னா அதில் 5 வீடு வந்து தத்து எடுத்துக்கிறோம் அந்த நாயை, அந்த நாய் வந்து யாரையும் கடிக்காத அளவுக்கு நாங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு நாங்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு யாராவது தைரியமாக சொல்ல முடியுமா? அதையும் நம்ம சொல்ல மாட்டோம். அப்படி யாரையாவது கடிச்சா பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கும் போதே நமக்கு வந்து பயம் வந்துடும். ஏன்னா பொறுப்புங்கிறது பெரிய பெரிய விஷயம். அந்த பெரிய விஷயத்தை தான் வந்து கவர்மெண்ட் சில விஷயங்கள் பண்ணுறது, நம்ம வந்து ஒத்துழைப்பு தரணுங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். அதே மாதிரி அவங்கவுங்க கரெக்டாக வந்து இந்த மாதிரி தெருநாய்களுக்கெல்லாம் வந்து கரெக்டாக வந்து ஊசி போட்டிருந்து அந்த கருத்தடையெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ நாய்கள் வந்து பெருக்கம் அடைஞ்சிருக்காது. தெருநாய்களும் வந்து பார்த்தீங்கன்னா 1 2ஓட இருந்திருக்கும். இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறதுக்கு நம்மளோட அஜாக்கிரதையும் தான் காரணம். அந்த அஜாக்கிரதையை சரி பண்ணுறதுக்கான வேலையை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாயையோ மானையோ மயிலையோ மனுஷங்க வேட்டையாடினா அவங்களுக்கு தண்டனை இருக்குது, சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனால் ஒரு நாய் வந்து ஒரு மனுஷனை கடிச்சா அந்த நாய்க்கு ஏதாவது தண்டனை இருக்கா? இல்லை. அதனால எந்த பொறுப்புமே அந்த நாய்க்கு கிடையாது. ஆனால் மனுஷங்க நமக்கு ஆறறிவு இருக்குது, அதுக்கான பொறுப்புகள் நமக்கு இருக்குது. எது முக்கியம், எது இப்போ தேவை, எது நல்லது, எது கெட்டதுன்னு ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம எல்லாருமே ஒரு நல்ல முடிவுக்கு வந்து அதுக்கப்புறமா இந்த சமூகத்தில் வந்து பொதுநலத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அவங்கவுங்க வீடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே compound சுவரே எடுக்கிறோம். ஏன் தின்னை வச்சு கட்டினா 4 பேர் வந்து உட்காந்துருவாங்கங்கிற பயத்துல தான் இப்போ திண்ணையே வச்சு கட்டாமல் apartment ல குடியிருக்கோம், ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்காம. இதில் எங்கே பொதுநலம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது பொதுநலம் கண்ணில் பட்டா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் ரீசெண்டாக பார்த்த பொதுநலம் என்ன அப்படின்னா, தனக்குன்னு ஒரு வீடு கூட வச்சுக்காம, தனக்குன்னு ஒரு கல்யாணம் எதுவுமே பண்ணிக்காம, தனக்குன்னு வர ஒரு சொற்ப வருமானத்தை வச்சு இன்னைக்கு பல பேருக்கு வந்து அவருக்கு தெரிஞ்சவங்க மூலமாகவும் சேர்த்து அவங்களையும் சேர்த்துக்கிட்டு நிறைய பேருக்கு உதவி பண்ற நடிகர் திரு பாலா அவர்களை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து பொதுநலவாதின்னு சொல்லலாம். நம்மள எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும் பொதுநலவாதி அப்படின்னு? மதுரையில ஒரு நபர் தெருநாய்களுக்காக தனியா ஒரு காப்பகம் மாதிரி அமைச்சு அவரே வந்து பராமரிச்சுட்டு இருக்காரு. இங்க பேசுற எத்தனை பேர் அந்த மாதிரி காப்பகத்தை அமைச்சு தெருநாய்களுக்கு சப்போர்ட் பண்ற எத்தனை பேர் அந்த நாய்களை வந்து பராமரிக்க முடியும், வேக்சின் கரெக்டா போட முடியும், அவங்களுக்கு உணவு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத comment ல நீங்க சொல்லுங்க. அப்படி சொன்னீங்கன்னா நானும் ஒத்துக்கிறேன் நீங்க பொதுநலவாதி அப்படிங்கிறத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.